அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு விநாயக பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கடுமையாக உழைத்தாலும் வாழ்க்கையில் நிச்சயம் முன்னுக்கு வந்து விடலாம் என்பதில் ஆழமான நம்பிக்கை கொண்டவர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரையிலான நட்சத்திரங்களை கொண்ட மகர ராசிக்கு எடுக்கும் வேலையை மின்னல் வேகத்தில் முடிக்கும் தன்மை கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இதுவரை உங்களின் சுக வீடான நாளில் அமர்ந்து எந்த சுகங்களையும் அனுபவிக்க முடியாமல் தடுத்ததுடன் பல வகையில் பாடாய்படுத்திய குரு பகவான் மே ஒன்றாம் தேதி உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் நுழைந்திருக்காரு. வாழ்க்கையில் அஸ்திவாரத்தை அமைத்து தருவார் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் எப்பொழுதும் சண்டை சச்சரவு வாக்குவாதம் இருந்து ஒரே வீட்டுக்குள் ஒட்டுறவு இல்லாமல் நீங்கள் பிரிந்துதான் இருந்திருப்பீங்க. இந்த நிலை மாறும். வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். பிள்ளை இல்லையே என்று ஏங்கி தவித்த தம்பதிகளுக்கு கண்ணுக்கழகான பிள்ளைகள் பிறக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் உறவினர்கள் வழியே வந்து உங்களிடம் பேசுவாங்க. கல்யாணம் நிகழ்ச்சிகளை ஒத்துக்க மாட்டீங்க. இனி முதல் உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அணுகுமுறையை மற்றவர்களின் மரியாதை மூலம் உங்களுக்கு ரசனைக்கேற்ப மாற்றியமைத்து கொள்ளக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இனி உங்களது அணுகுமுறையின் மற்றவர்களின் ரசனைக்கேற்ப உங்களுடைய வாழ்க்கை அமையக்கூடியதாக இருக்கு. உங்கள் ராசியை பார்ப்பதால எதையோ இழந்தது போல இந்த முகம் மலரும். குரு உங்களின் ஒன்பதாவது வீட்டை பார்ப்பதால தாயாருடன் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கு. அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவாங்க. பதினோராவது வீட்டை குரு பார்ப்பதால மூத்த சகோதரர் சகோதரிகளுடன் இருந்து வந்த பனிப்போர் நீங்கி பாசமழை பொழியக்கூடிய ஒரு காலகட்டம். இழுபறியாக வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். கனவு தொல்லைகள் தூக்கமின்மை விலக்கக்கூடியதாக இருக்கு. மனைவிக்கு விலை உயர்ந்த பட்டுப்புடவை தங்க ஆபரணம் வாங்கி தருவீங்க. அரசியல்வாதிகளின் இழந்த பதவிகள் மீண்டும் பெறுவாங்க. கட்சிக்குள் நடக்கும் கோஷ்டி பூஜையில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த குரு பயிற்சி காலத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையும் வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் திடீர் பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்களால் வீட்டு விசேஷங்களை எடுத்து நடத்துவீங்க. சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால செல்வாக்கு கூடும். இழுபறியான வேலைகள் உடனே முடியும். சொத்து வாங்குவீங்க. மனைவிக்கு உடல்நிலை சீராகும். சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால திடீர் பயணங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். தந்தை வழி உறவுகள் வீட்டு விசேஷங்களை எடுத்து நடத்துவீங்க. தொலைதூர பயணங்கள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால செல்வாக்கு கூடும். இழுபறியான வேலைகள் உடனே முடியும். சொத்து வாங்குவீங்க. மனைவிக்கு உடல்நிலை சீராகும். மனைவி வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் உங்களுக்கு தீரக்கூடியதாக இருக்கு. பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் குரு செல்வதால மூத்த சகோதரர் உங்களுக்கு உதவுவாங்க. வியாபாரத்தை பொறுத்தவரை புதிது புதிதாக வந்த போட்டியாளர்கள் ஈடு கொடுக்க முடியாமல் திணறுகிறார்களே, இனி அவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையில் உங்கள் அணுகுமுறை மாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தை பொறுத்தவரை குறை சொல்லி கொண்டிருந்த சக ஊழியர்கள் இனி நட்புறவாடுவாங்க. வேலை சுமை குறையும். மேலதிகாரிகளுடனான பணிப்போர் நீங்கும். கல்வி தகுதியை உயர்த்தி கொள்வீங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் அயல்நாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த குரு பயிற்சி பலன் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக தான் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் உங்களுக்கு கணிசமாக மேம்படும். மேலும் நீங்கள் ஆன்மீக உறவை மேற்கொள்வீங்க. நீங்கள் சில எடை அதிகரிப்பு சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. இந்த நேரத்தில் உங்கள் பார்வையும் மேம்படும். ஒட்டுமொத்தமாக தனிப்பட்ட மாற்றம் மற்றும் வளர்ச்சியின் ஒரு காலமாக இருக்கு. நீங்கள் அறிவு ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மேன்மை காண்பீங்க. புதிய நண்பர்களின் தொடர்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இதன் மூலம் உங்களுடைய ஆதாயம் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் நீங்கள் கடினமாக உழைப்பீங்க. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. என்றாலுமே சில தாமதங்கள் காணப்படும். எனவே பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். சிறிய விஷயங்களுக்கு நீங்கள் பதட்டம் கொள்ளாதீங்க. உங்கள் கூட்டாளிகளின் செயல்கள் உங்கள் மனநிலையை பாதிக்க விடும்.
நீங்கள் சொந்த வேலையில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் உங்களுடைய கவனத்தை சிதறடிக்காமல் இருக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியது நல்லது. நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்தாலோ அல்லது சொந்தமான தொழில் செய்தாலோ உங்கள் கடின உழைப்பால் நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் முதலாளிகளிடம் இருந்து பதவி உயர்வு அல்லது அங்கீகாரம் கூட பெறலாம். திறன்பட செயல்படுத்துவதன் மூலம் நீங்கள் நிறைய சாதிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே நல்லிணக்க உறவு இருக்கும். கணவன் மனைவி பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் நேரத்தை ஒன்றாக செலவு செய்வீங்க. ஒற்றுமையுடன் செயல்படுவீங்க. வாழ்க்கை துணையின் அன்பும் ஆதரவும் இருக்கும். தந்தை மூலமாக பணவரவு இருக்கலாம். உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் உறுதுணையாக நீங்கள் இருப்பீங்க. அவர்களிடமிருந்து நீங்கள் பண உதவி பெறலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக இணைந்து செயலாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு இருக்கும். இருவருக்கும் இடையே பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மே மாதத்திற்கு பிறகு திருமண வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சி காணக்கூடியதாக இருக்குது. உங்கள் இருவருக்கும் இடையில் இடைவெளி உருவாக எதையும் நீங்கள் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஸ்திரத்தன்மை இருக்கும். நீங்கள் பல்வேறு வழிகளில் வருமானத்தை அதிகரிக்கலாம் மற்றும் முதலீடுகள் மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட கால நிதி திட்டமிடலில் கவனம் செலுத்த இது சரியான நேரமாக இருக்கு. நீங்கள் வெளிநாட்டில் படிக்க திட்டமிட்டால் நீங்கள் வெற்றி அடையலாம். முடிவெடுப்பதற்கு முன்பு நீங்கள் கலந்து கொள்ள விரும்பும் கல்வி நிறுவனத்திற்கு நன்கு அறிந்து கொள்வீங்க. உயர்கல்வி படிக்கும் மாணவராக இருந்தால் இந்த ஆண்டு நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். நுழைவுத் தேர்வுக்கான போட்டி இந்த ஆண்டு கடினமாக இருக்கும். எனவே இன்னும் கடினமாக உழைக்க தயாராகுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் மூட்டு வலி மற்றும் வயிறு தொடர்பான நோய்கள், தூக்கமின்மை மற்றும் கண் பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பலவீனமாக உணரலாம். நீங்கள் உங்கள் உடலில் ஆற்றல் இல்லாமல் இருக்க ஆரோக்கியமாக இருக்க ஆரோக்கியமான உணவை உண்பது மற்றும் யோகா அல்லது உடற்பயிற்சியை தவறாமல் செய்வது நல்லது. உடல் ரீதியாக ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் தயங்காமல் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டியது நல்லது. தினமும் உங்கள் நெற்றியில் குங்கும திலகம் அல்லது சந்தனம் வைப்பது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் பெற்றுத்தரும். ஒரு தொண்டு நிறுவனத்திற்கு பணத்தை நன்கொடையாக வழங்குவது, அதை மட்டும் இல்லாமல் குறிப்பாக அனாதை குழந்தைகளுக்கு உதவுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை தேடித்தரக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.